அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. சூரியன் பெயர்ச்சி அடைந்து குருவோடு கூடியிருக்கிறாரு. சூரியனும் குருவும் கூடும்போது தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் விருச்சிக ராசியும் ரிஷப ராசியும் இந்த இரு ராசிக்கு எந்த ராசிக்கு ரொம்ப அதிக யோகம் தருவாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு அதிக யோகம் தருவார். ரிஷப ராசிக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள், அப்போ இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாசிட்டிவான சக்ஸஸை கொடுக்கும். குரு அண்டு சூரியனுடைய நிலை இரு கிரகங்களும் கூடி பின்னப்பட்டு அமர்ந்திருப்பது ரிஷபம். அப்போ புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்களும் கை கொடுக்கும். இது வந்து விருச்சிகத்துக்கு அதிகமாக வேலை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கை கொடுக்கும். இப்போ அஷ்டமாதிபதி குரு பகவான் ரிஷபத்துக்கு, தொழில் ஸ்தானம் விருச்சிகத்துக்கு, இந்த இரு கிரகங்கள் ஒன்றாக கூடியிருக்கும் போது பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போகும். ஏன்னா சூரியன் தான் வந்து மிகப்பெரிய கோள்களில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. மாதத்திற்கு ஒரு முறை வேகமாக பெயர்ச்சி அடைந்தாலும் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி உயர்ந்த சிந்தனை உள்ள மனிதர்களுடன் சேர்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதாவது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஒரு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்கான வாய்ப்பு எல்லாமே விருச்சிகத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ரிஷபத்துக்குமே ரொம்ப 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 சிறப்பான ஒரு காலகட்டம். அப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கறதுக்கான வழி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மிக மிக உன்னதமான யோக வாழ்க்கை, உயர்வான யோக வாழ்க்கை. குருவின் 9ஆம் பார்வை 7ஆம் பார்வை பார்க்கக்கூடிய விருச்சிகத்திலும் சூரியனும் பார்க்கும்போது ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த வேலை விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம், அதிர்ஷ்டங்கள் அடையக்கூடிய நேரம், புதிய மனிதர்களை பார்க்கக்கூடிய நேரம், புதிய வாழ்க்கைக்குள்ளே செல்லக்கூடிய நேரம் இது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், வராத பணம் எல்லாமே வந்துடுங்க. வராத பணம், வீடு வாகன சொத்துக்கள் விற்க முடியாதவங்களுக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய வழி புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்க தொடங்கிடும். பொருளாதார ரீதியாக வந்து பெரிய முயற்சிகள், அந்த பெரிய முயற்சியால் பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய நேரம் இந்த காலகட்டமாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு சம்மந்தமாக, அரசியல் சம்மந்தமான விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான நேரம் காலகட்டமும் இதுதான். ரொம்ப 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 இந்த ஒரு மாத காலகட்டத்தில் கிடைச்சிடும். இன்னிலேருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ளேயே அந்த பாசிட்டிவான சிம்டம்ஸை தாராளமாக பார்க்க முடியும். அது பிரம்மாண்டமாகவே இருக்குன்னு வச்சிங்களேன். பிரம்மாண்டமாக பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறுவதற்கும் பார்ப்பதற்கும் வழி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிக உன்னதமான ஒரு யோக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க.
அதில் வந்து அரசியல், அரசு சம்மந்தமான வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது, புது வேலை வாய்ப்புக்கு எல்லாமே. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது எடுக்கிறாங்கன்னா அதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.